Welcome to the channel KVP Talkies. ஒரு மனுஷன் கால் வைக்கிற இடமில்லாமல் கண்ணி வெடி வைக்கிறது. இப்போ தான் அப்படியே ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூடியூப் சேனலை வந்து டெவலப் பண்ணி கோவில்பட்டியில் இப்போ தான் வந்து ஓரளவுக்கு ரீச் ஆகிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து இப்படி ஒரு இக்கட்டான பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சின்ன பிரச்சனை தான். நானும் அன்னைக்கு வந்து யதார்த்தமாக தான் அந்த செல்ஃபி பாயிண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் வந்த நியூஸை வச்சு தான் நானும் போனேன். நான் போகும்போது அங்கே யாருமே இல்லை, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போனோம். சரி நம்ம ஒரு வீடியோவை எடுத்து போகலாம், நம்ம ஊரில் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க, சரி நம்ம வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து போனேன். எனக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னா நான் கண்டிப்பான முறையில் அது எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி கோவில்பட்டியில் நான் வந்து போயிடுவேன் மேக்ஸிமம். சரி இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு விஷயம் தானே, நம்மளும் போய், நானும் சாதாரண மனுஷன் தானே, நம்ம கோவில்பட்டின்னு இப்போ போர்டு வச்சாங்க அப்படின்னா போய் பார்க்கலாம், செல்ஃபிலாம் எடுக்கலாம் அப்படிங்கிற இதோட தான் போனேன். ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளவு அரசியல் இருக்குன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. ஸோ இதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் வந்து நான் வந்து இன்னொரு ஐடி வச்சுருக்கிறதாகவும், நம்ம சேனலுக்கு வந்து இன்னொரு ஐடி இருக்கிறதாகவும், அது மூலமாக வந்து இந்த கருத்து சண்டைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ஃபேஸ்புக் பேஜஸ்லாம் வந்து கோவில்பட்டி ஃபேஸ்புக் பேஜஸ்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நான் முக்கியமாக நம்ம கோவில்பட்டி ஃபேஸ்புக் பேஜஸ்க்கெலாம் நான் வந்து சொல்லிக்கிறேன், அது வந்து என்னுடைய ஐடியோ என்னுடைய சேனலுடைய ஐடியோ கிடையாது. அதை நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு அவங்க கூட வந்து நீங்கள் கருத்து சண்டை போட்டு அதில் வந்து என்னுடைய பேரை கீழே பதிவிட்டிருக்கீங்க, என்னுடைய ஃபோன் நம்பரையும் பதிவிட்டிருக்கீங்க. தயவு செஞ்சு அதை நீக்கிடுங்க, ஏன்னா அது நான் வந்து கிடையாது. இதுக்கு வந்து ஒரு கருத்தை வந்து டெலீட் பண்ணிட்டேன், அதனால் வந்து நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டீங்கன்னு சொல்லலாம். நான் வந்து நடுநிலையாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஸோ அது கூட வேண்டாம், நான் பொது விஷயங்கள்லாம் வந்து நம்ம தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனாலே நான் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை டெலிட் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த பக்கம் சாதகமாக பேசுனா இவங்களுக்கு பிடிக்கும், இந்த பக்கம் சாதகமாக பேசுனா இவங்களுக்கு பிடிக்கும், எத்தனை டீம் இருக்காங்கன்னே தெரியல, இவ்வளோ அரசியல் இருக்குமாங்கிறதே தெரியல. ஏன்னா இப்போ தான் ரொம்பவும் கஷ்டப்பட்டு செஞ்சு எல்லா இடத்துக்கும் வேலைக்கு போய் எதுவுமே செட் ஆகாமல் மறுபடியும் நம்ம ஊரே நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்ம கோவில்பட்டியவே வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஏன்னா voice of Madurai, voice of Kovai, voice of Madras, சென்னைக்கெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. சென்னையை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி நம்ம கோவில்பட்டியில் யாருமே இல்லையே. முக்கியமான நோக்கம் எங்கள் சேனலுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, சின்ன சின்ன வியாபாரிகள், நிறைய திறமைசாலிகள்லாம் வந்து நம்ம கோவில்பட்டியில் நிறைய கலைஞர்கள்லாம் கோவில்பட்டியில் இருக்காங்க. நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய இடத்துல போய் பேசுனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இவ்வளவு பேர் வந்து நம்ம கோவில்பட்டியில் வந்து அடையாளமே தெரியாமல் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் வந்து எங்கள் சேனலுடைய முக்கிய நோக்கமே இதுதான். அதுக்கு வந்து நீங்கள் பெய்டு ப்ரொமோஷன்லாம் பண்ணுறீங்க, கடை கடையாக போய் விளம்பரம் பண்ணுறல, அந்த காசை வச்சுக்கிட்டு பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய கமெண்ட் வந்து எனக்கு வருத்தத்தை தான் கொடுக்குது. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், விசாரித்து பாருங்கள். கீழேயே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து ஃப்ரீ ஆடு அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கோம், இலவசமாக விளம்பரம் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கோம். ஏன்னா விளம்பரம் இந்த சின்ன சின்ன விளம்பரம் கூட பண்ண காசு இல்லாதவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் எல்லாத்துக்குமே வந்து இலவசம். இது இப்போ மட்டும் கிடையாது, சேனல் எவ்வளோ பெருசாக வளர்ந்தாலும் இந்த இலவச விளம்பரம் அப்படிங்கிறது மட்டும்தான் கண்டினியூவாக தொடர்ச்சியாகவே இருக்கும். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோம். ஏன்னா கோவில்பட்டியை வந்து என்னென்ன திறமைசாலிகள்லாம் இருக்கிறாங்களோ, என்னென்ன கலைஞர்கள்லாம் இருக்காங்களோ எல்லாத்தையும் வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கமேவும்.
ஸோ இதனால் நான் காசுலாம் வாங்கிட்டு நாங்கள் யாருமே பண்ணலை. நீங்கள் வேணால் நான் போன கடைகள்லாம் கூட கேட்டு பாருங்கள். ஃபேஸ்புக் பேஜஸ் தான் சொல்கிறேன். ஏன்னா 2 நாளாக வந்து எனக்கே தெரியாது. நேற்று நைட்டு ஒருத்தர் சொல்ல போய் தான் எனக்கே தெரியும். நம்மளை பற்றி பேசியிருக்காங்க. 2 நாளாக நம்ம சேனலை பற்றி பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இன்னொரு ஐடி, நான் வந்து இன்னொரு ஐடி வச்சுருக்கிறதாகவும் அதிலிருந்து அவங்க கூட வந்து கருத்து சண்டை போடுறதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. உண்மையாகவே அது நான் கிடையாது. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேஜில் வந்து எனக்கு மெசேஜ் வந்துச்சு, இந்த மாதிரி இந்த நேமில் வந்து நீங்கள் தானே தம்பி அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வந்துச்சு. நான் இல்லை, எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை, எப்படி இதெல்லாம் இதாகுது எப்படின்னு எனக்கு சத்தியமாக புரியல எனக்கு. சரி, நான் அவங்ககிட்டையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஆனால் அவங்க அதுக்கு மேலே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரீப்ளை பண்ணலை, போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தா இன்னொரு பேஜில் வந்து நம்மளை பற்றி நான் ஃபோன் நம்பரு, பேர் அப்படிங்கிற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணி இன்னொரு ஐடி கூட மென்ஷன் பண்ணி என்னை வந்து போட்டிருக்காங்க, கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தெரியல, சத்தியமாக சொல்கிறேன். நானும் வந்து கோவில்பட்டிக்காரன் தான், இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன், இங்கே தான் படித்தேன். ஸோ நானும் இங்கே போய் ஒரு செல்ஃபி எடுக்கலாம், சரி அதை நம்ம வந்து ஒரு வீடியோவாக பதிவிடலாம் அப்படின்னு சொல்ல நினச்சேன். நான் போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. அதனால் அவங்க எல்லாருமே நம்ம வந்து குறை சொல்லிட முடியாது. நம்ம கோவில்பட்டிக்கு புதுசாக ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படிங்கிறனால தான் போனாங்க. இதுக்கு பின்னாடி இவ்வளவு அரசியல் இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஸோ யாரும் நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். என்னுடைய சேனலுக்கு வந்து ஒரே ஒரு ஐடி மட்டும்தான் இருக்குது. ஃபேஸ்புக்கில் சிவநாகா Ragavan இருக்குது, அதே தான் இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது, சிவநாகா Ragavan இருக்குது. ஸோ வேறு எந்த ஐடியுமே வந்து எங்களுக்கு கிடையாது. ஸோ யாரும் இந்த ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணுறாங்க, என்னுடைய பேர் என்னுடைய நம்பர் யூஸ் பண்ணி மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா யாரும் நம்ப வேண்டாம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், நானும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறேன் இந்த ஸ்டேஜுக்கு வந்து. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ தான் தெரியுது, ஏற்கனவே ஒருத்தர் சொன்னார், Youtube சேனல் ஆரம்பிக்கிற கோவில்பட்டியில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வரும், அதனால் வந்து நீ பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது அந்த அளவுக்கு பெரிய இஷ்யூவாக ஒன்றும் போகலை. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து இப்போது அவசரமாக போடுறதுக்கு காரணமே வந்து இதான் காரணம். இப்பயும் சொல்கிறேன், முழுக்க முழுக்க நம்ம சேனலில் வர்ற எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீ ஆட் மட்டும்தான், இலவச விளம்பரம் மட்டும்தான். எவ்வளோ பெரிய கடையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன கடையாக இருந்தாலும் சரி, இலவசமாக விளம்பரம் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். இது ஃப்யூச்சர்லேயும் சரி, எங்கள் சேனல் எவ்வளோ பெருசாக வளர்ந்தாலும் சரி, இது கண்டிப்பான முறையில் தொடரும். எங்களுடைய நோக்கமே வந்து கோவில்பட்டியை வெளியில் கொண்டு வரணும். கோவில்பட்டியில் இருக்கிற கலைஞர்கள், நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா ஓவியர் அவர்லாம் இன்டர்வியூ பண்ணும்போது அவரே சொன்னார், 85 வருஷம் ஆச்சு, நான் வந்து 85 வருஷம் ஆச்சுப்பா அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து, ஏன்னா யாருமே என்னை வந்து பேட்டி எடுக்க வரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓவியர் சீனிவாசன் அவர்களை பற்றி பேசியிருந்தேன். அது மாதிரி நினைக்கும் போது நமக்கு வந்து பெருமையாக இருக்குது. அது மாதிரி இன்னும் 2-3 கலைஞர்கள் வந்து இருக்கிறாங்க, அவங்களையும் பேசி வச்சுருக்கேன். அவங்க வீடியோ வந்து அடுத்தடுத்து வர நாட்களில் வந்து நான் போடுவேன். ஸோ கண்டினியூ பண்ணுங்கள். kovilpatti மக்கள் உங்களுடைய ஆதரவை எங்களுடைய சேனலுக்கு எப்பயும் கொடுங்க. இன்னமும் சொல்கிறேன், ஃபேஸ்புக்கில் எனக்கு ஒரே ஒரு ஐடியா இருக்குது. என்னுடைய சேனலுக்குன்னு தனியாக அஃபீஷியல் அக்கௌண்ட் கிடையவே கிடையாது, இன்ஸ்டாகிராம்லேயும் கிடையாது, இதுலேயும் கிடையாது. என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து தான் நான் வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஃப்யூச்சரில் இனிமேல் தான் ஓப்பன் பண்ணணும், ஏன்னா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியல. ஸோ அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. ஒரு சிலர் சொல்கிறத வச்சு யாரும் என்னையே தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, என்னுடைய சேனலை தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. kovilpatti மக்களுடைய ஆதரவு எனக்கு இன்னும் வேண்டும். இனி வரும் காலங்கள்லையும் எனக்கு வந்து உங்களுடைய ஆதரவு வந்து வேணும். ஸோ அவ்வளோதான், ஏதாவது சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். So thank you.